ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த மலரான தும்பை மலரை பற்றி காணலாம். தும்பைப்பூ ஈசனுக்கு மிகவும் விருப்பமான பூ. வெள்ளை நிறத்தில் மிகவும் சிறியதாக இருக்கும் இந்த பூ சிவபூஜைக்கு மிகவும் உகந்தது. இது மருத்துவ குணம் வாய்ந்ததும் கூட. பிரதோஷ காலத்தில் சிவாலயத்துக்கு சென்றாலே புண்ணியம் என்கின்றன சிவயோக நூல்கள். பிரதோஷத்தன்று தும்பைப்பூ மாலை அணிவித்து ஈசனை வழிபட்டால் சகல தோஷங்களும், அதாவது ஏழு ஜென்மத்திலும் இருக்கக்கூடிய தோஷங்கள், பிரம்மகத்தி தோஷம் விலகும் என்று நூல்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. சிவபெருமானுக்கு தும்பை பூக்களை சமர்ப்பித்து வழிபட்டால் எவ்விதமான துன்பமாக இருந்தாலும் விரைவில் தீரும். நம்மை வாட்டி வதைக்கும் பிரச்சனைகள் விலகும் என்பது நம்பிக்கை. நம் துன்பங்களையெல்லாம் விரட்டி அடிக்கக்கூடிய தும்பை மலரின் மகத்துவத்தையும் வரலாற்றையும் மேலை சிவபுரி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில் குருக்கள் மிக சிறப்பாக விளக்குகிறார். அதை இந்த வீடியோவில் நாம் அனைவரும் கேட்கலாம், காணலாம். வாங்க சாமி, தும்பைப்பூ மகிமையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சாமி.
ரொம்ப சந்தோஷம். இது அற்புதமான பூ.
ம்
இந்த பூ சிவபெருமானுக்கு உகந்த பூ. இந்த பூவை பறிப்பது மிக கடினம். நமக்கு சந்தோஷமாக இருக்கணும், அவசரப்படாமல் அந்த பூவை மெதுவாக இருக்கணும். அந்த மாதிரிலாம் நிலைமை இருந்தால் தான் அந்த பூவை பறிக்க முடியும். சிவன் அருள் இருந்தால் தான் அந்த பூவை பறிக்க முடியும். இல்லைன்னா பூவை பார்த்து அழகு பார்த்துட்டு போயிடலாம். இந்த பூ வந்து தேவலோகத்தில் சிவபெருமானுக்கும் தேவர்களுக்கும் பணி செய்யக்கூடிய பெண். அந்த பெண் பணி செய்து கொண்டே வரும்பொழுது சிவபெருமான் உனக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்கிறார்கள். அப்போது இந்த பெண் மெய் மறந்து தன்னை மறந்து சிவபெருமானே நம்ம நேர பார்த்தாரே அப்படின்னு அப்படின்னு சந்தோஷத்தில் மெய் மறந்து சிவபெருமான்ட்ட எப்போதுமே உன் தலையில் நான் இருக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க, வரம் கேட்குறாங்க. ஒரு சிந்த ஒரு கண் சிமிட்டும் நேரத்தில், ஆகா நம்ம தவறாக சொல்லிட்டோமே, சிவபெருமான் தலையில் நம்ம உட்காரலாமா, சிவபெருமான் என்னை மன்னிச்சுங்க, நான் வந்து உன் காலில் தான் இருக்கணும், நான் தவறாக கேட்டேன் அப்படின்னு இந்த பெண் சொல்கிறாங்க. சொன்னவன் சிவபெருமான் சிரிச்சுக்கிட்டே, அந்த மாதிரிலாம் கிடையாது, நீ கேட்ட வரம் கேட்ட வரம் தான், உனக்கு கொடுத்தது கொடுத்தது தான். நீ பூலோகத்தில் போய் பிறந்து தும்பை செடியாக பிறந்து அந்த பூவை பூ பூப்ப அந்த பூவை எடுத்து பக்தரெல்லாம் என் தலையில் வைப்பாங்க, நீ சந்தோஷமாக இருப்ப, நீ கேட்ட வரணும்னு நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தும்பப்பூ மறுபிறவியில் பூலோகத்தில் வந்து பிறந்து இந்த மூன்று மாதங்கள், கார்த்திகை மாதம், மார்கழி மாதம், தை மாதம், மூன்று மாதம் தான் இந்த தும்பைச்செடி அதிகமாக இருக்கும்.
மூணு மாதம்தான் பூக்குமா?
மற்ற மாதங்கள் அந்த தும்பைச்செடியை பார்க்குறது கடினம்.
ஆமாம், செடியே இருக்காது.
அப்போ இந்த மார்கழி மாதத்தில் இந்த பெண்கள் கார்த்திகை மாதம் சோமவாரத்துலேயும் பிரதோஷ காலங்கள்லையும் மார்கழி மாதம் முப்பது நாளும் இந்த தும்பப்பூவை கொண்டு வந்து இந்த சுவாமிக்கு அணிவிச்சாக்க நமக்கு கேட்ட வரங்கள்லாம் கிடைக்கும் சிவபெருமான்கிட்ட. ஏன்னா அந்த பூ தும்பப்பூ வந்து இந்த பெரிய செம்பருத்தி பூ, அரளிப்பூ தான் சின்ன வாக்கில் பிடுங்கி வர்றோம்.
ம்.
இந்த தும்பப்பூ வந்து உட்காந்து மெதுவாக மெதுவாக பிடுங்கணும். அவசரப்பட்டு பிடுங்கினா அந்த பூ பிஞ்சு போகும்.
காம்பு போயிடும். ம்.
அப்போது அந்த பூ பிடுங்குறது தான் அந்த மகிமை தெரியும், எல்லாருக்கும் தெரியாது. தும்பப்பூ தானே அப்படின்னு போயிடுவாங்க. அந்த மாதிரிலாம் இல்லை. அந்த தும்பப்பூவை ஒவ்வொன்றா பிடுங்கி சின்ன கடுகு மாதிரி கடு கடுகை கீழே கொட்டி புற புறக்கினா எவ்வளோ சிரமமோ அவ்வளோ சிரமப்பட்டு இந்த தும்பப்பூவை பிடுங்கி அந்த பக்தர்கள் சுவாமிக்கு அணிவிக்கும் போது அந்த சிவபெருமான் மெய் மறந்து அவங்க கேட்ட வரத்தெல்லாம் தர்றாங்க. அதான் அந்த தாத்பரியம். அதனால் இந்த கார்த்திகை மாதம், மார்கழி மாதம், தை மாதம் மொதல் வாரம் இந்த வாரம் அந்த பூ பூக்கும். இந்த பூவை கொண்டு வந்து சிவபெருமான் அணிவிச்சா நமக்கு வேண்டிய வரங்கள்லாம் கிடைக்கும். கஷ்டமாக நிம்மதியாக வாழலாம். எவ்வளோ பெரிய சாதிக்க முடியாத சாதனை கூட சாதிக்கலாம். சிவன் அருள். இதை எல்லோரும் தெரிஞ்சுக்கிட்டு இந்த தும்பப்பூவை சாமிக்கு அணிவிங்க, எல்லாம் நல்லாயிருக்கும்.
நன்றி
சிவபெருமான் அருள் உண்டு.
நன்றி நன்றி சாமி.
ஹர பார்வதி பதியே, ஹர மகாதேவா.
அரகர மகாதேவா.
நல்லது.
துன்பங்கள் அனைத்தும் பறந்தோடச் செய்யக்கூடிய தும்பை மலரின் மகத்துவத்தை கேட்ட அனைவருக்கும் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரரின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.